ஒரு அழகான காட்டில் பலவிதமான பறவைகள் வாழ்ந்து வந்தன. அவற்றில் மிக அழகாக இருந்தது மயில்தான். அதன் நீல நிற இறகுகள், மின்னும் மயில் கண்கள், நடனமாடும் போதான அழகு யாரையும் மயக்கும். ஆனால் மயிலுக்கு ஒரு வருத்தம் இருந்தது. அது எப்போதும் தன் குரலை பற்றி கவலைப்பட்டு, "எனக்குக் குரல் இவ்வளவு மோசமாக இருக்கிறது! நானும் குயில்போல இனிமையாக பாட முடியவில்லை" என்று வருந்திக் கொண்டே இருந்தது. ஒருநாள் மயில் ஆற்றங்கரையில் தன் பிரதிபலிப்பை பார்த்தது. "இவ்வளவு அழகாக இருந்தும் என் குரல் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது?" என்று துக்கமாக அழுதது. அப்போது அருகே இருந்த காகம் அதை பார்த்து சிரித்தது. அது சொன்னது: "அட மயிலே! நீ உன் குரல் பற்றி வருந்துகிறாய். ஆனால் நீ பார்த்தாயா உன் இறகுகளை? அவை எவ்வளவு அழகாக மின்னுகின்றன! நாங்கள் காகங்களுக்கு அந்த அழகே இல்லை. ஆனால் அதற்காக நாங்கள் வருந்துகிறோமா என்ன? என்று கூறியது. மயில் சில நிமிடம் அமைதியாக இருந்தது. பிறகு அது புரிந்து கொண்டது. ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை உண்டு. எனக்கு அழகான இறகுகள் உண்டு. குயிலுக்கு இனிய குரல் உண்டு. நான் கொண்டிருப்பதை மதிக்க வேண்டும். அந்த நாள் முதல் மயில் மீண்டும் தன் வாழ்வை மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கியது. பாருங்க குழந்தைகளா, நாம் இல்லாததை பற்றி வருந்தாமல் நாம் கொண்டிருப்பதை மதிக்க வேண்டும்.